கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, நம்முடைய BibleNet ஆப்பில் வந்து ஒவ்வொரு வாரமும் 5 அதிகாரங்களில் எக்ஸாம் நடக்கும். ஓகேவா? ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பண்ண போகிறோம், எப்படி எக்ஸாம் அட்டன் பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகாரங்கள் அப்படிங்கிறது இங்கே காமிக்க போகிறோம் இல்லையா? டுடே டெஸ்ட் அப்படிங்கிற இடத்துல இன்றைய நாளுக்கான தேர்வு அப்படிங்கிறது காமிக்கும். இன்றைய நாள் அப்படிங்கிறது இந்த வாரத்துக்கான தேர்வு அப்படிங்கிறது. மத்தேயு 1 to 5 அதிகாரங்கள். அந்த இடைப்பட்ட அந்த வசனங்கள் என்னாகும் மாறி மாறி இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு டைம் அட்டன் பண்ணுறீங்கன்னா அந்த 5 அதிகாரங்கள் என்னாகும் ரேண்டமாக வரும். திரும்ப டைம் அட்டன் பண்ணும்போது வேறு மாதிரி வரும். இந்த மாதிரி நீங்கள் 5 டைம் மட்டும்தான் அட்டன் பண்ண முடியும். ஓகேவா? இந்த 5 முறையிலையும் எது கம்மியான டைமில் நீங்கள் அட்டன் பண்ணுறீங்க, எது அதிகமாக நீங்கள் மார்க் எடுத்துருக்கீங்கன்னு சொல்லிட்டு சாஃப்ட்வேர் என்ன பண்ணும், திருத்திக்கும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி வச்சுருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அட்டன் பண்ணுறதுக்கு கிளிக் டு அட்டன் இருக்குது பார்த்தீங்கன்னா, இதை கிளிக் பண்ணால் போதும், அந்த அட்டன் பண்ணுற பேஜுக்குள்ளே போயிடும். இங்கே வந்து இன்றைய நாளுக்கான தேர்வு மத்தியோ அதே தான் காமிக்கும். இதில் இன்னொன்று தேர்வு கட்டணம் 20 ரூபாய். இப்போ 2 டைப்பாக நம்ம வந்து தேர்வு நடத்துகிறோம். ஒன்று வந்து ஃப்ரீ அல்லது அப்புறம் வந்து பெய்டு வெர்ஷன். ஓகேவா? நீங்கள் ஃப்ரீ அட்டன் பண்ணுறது பார்த்தீங்கன்னா இங்கே போயிட்டு இதில் என்ன பண்ணிக்கலாம், பைபிள் குயிஸில் இந்த புக் வைஸ் குயிஸும் அப்புறம் ரேண்டம் குயிஸும் நீங்கள் எத்தனை டைம்னாலும் அட்டன் பண்ணிக்கலாம். பட் நீங்கள் வந்து பரிசு வேணும் அப்படின்னா வந்து டுடே குயிஸில் தான் பண்ண முடியும். ஓகேவா? எங்கே கிளிக் பண்ணாலும் நமக்கு இந்த பேஜுக்கு வந்துடும். ஓகேவா? ஸோ இப்போ வந்து தேர்வு கட்டணம் 20ன்னு காமிக்கு பார்த்தீங்களா? இதுக்குள்ள நான் என்ன பண்ணுறேன், பார்ட்டிசிபேட்டிங் காமிக்குது. இந்த பட்டனை கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ண உடனே இந்த மாதிரி என்ன ஆகும், கொஸ்டின்ஸ்லாம் லைனாக வரும். 25 கொஸ்டின் காமிக்கும். இங்கே ரைட் சைடு டாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா டைமர் ஓடிட்டு இருக்கும். நம்ம 125 செகண்டுக்கு என்ன ஆகணும், இதை நம்ம அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் வந்து 4ல் 1 கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இங்கே அதை சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? 4ல் 1. இப்போ உதாரணத்துக்கு நான் வேகமாக பண்ணுறேன். இதில் கொஸ்டின் இருக்கும். இதில் அவங்க கேட்டவங்க நேமும் காமிக்கும். டேவிட்னு காமிக்கும் பார்த்தீங்களா? இந்த மாதிரி நீங்களும் என்ன பண்ணீங்கன்னா கொஸ்டினில் கேள்வி கேட்கலாம். அது எப்படி அப்படிங்கிறது நம்ம அடுத்து வர வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி நான் வேகமாக செலக்ட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி நான் என்ன பண்ணிக்கிட்டேன், எது சரியான ஆன்சரோ அதை நான் வந்து சும்மா ரேண்டமாக சூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ சப்மிட் ஒரு பட்டன் இருக்குது பார்த்தீங்களா, இதை நம்ம கிளிக் பண்ணலாம். ஓகே, கிளிக் பண்ண உடனே இந்த இடத்துல என்ன ஆகும்னா நம்ம எந்த கேள்விக்கு அட்டன் பண்ணோம், ஆன்சர் என்ன, நான் சூஸ் பண்ணது என்னன்னு சொல்லி காமிக்கும். ரிசல்ட்டு சரியாக தப்பான்னு சொல்லி காமிக்கும். அது எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு காமிக்கும். இந்த மாதிரி எல்லாமே அதிலே வந்துடும். ஓகேவா? இந்த மாதிரி எல்லா ஆன்சரும் நடக்கல, ராங் ரைட்டு, ரைட்டாக இருந்தால் அந்த அதிகாரம் வந்துடும், தப்பாக இருந்தாலும் அந்த அதிகாரம் வசனங்கள் வந்துடும். ஓகேவா? இந்த மாதிரி தான் என்ன பண்ணணும், நம்ம எக்ஸாம் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? இப்போ என்கிட்ட அமௌண்ட் இருந்துச்சு அப்படின்னா வந்து ஈஸியாக அட்டன் பண்ணிக்கலாம். சப்போஸ் இப்போ என்கிட்ட அக்கௌண்ட்டில் பணம் இல்லை, வேலெட்டில் பணம் இல்லைன்னா என்ன பண்ணலாம் பார்க்கலாம். திரும்ப அதே தான். இப்போ டுடே டெஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, இங்கே டேஷ்போர்ட்லேயே காமிக்கும். அப்படி இல்லைன்னா இந்த மெனு பாரில் பைபிள் குவிஸில் டுடே குவிஸ், ஸோ இதை கிளிக் பண்ணும்போது என்ன ஆகும், டேரெக்டாக இந்த பேஜுக்கு வந்துடும். நீங்கள் லாஸ்ட் டைம் பார்க்கும்போது இந்த இடத்துல அந்த பார்ட்டிசிபேட் காமிச்சு பார்த்தீங்களா, இப்போ அங்கே இடத்துல ஆட் வேலெட்னு காமிக்குது. அப்போது நம்மக்கிட்ட இப்போ வேலெட்டில் பேலன்ஸ் இல்லைன்னா இந்த மாதிரி காமிக்கும். இதில் வந்து ஆட் வேலெட், ஸோ ஆட் வேலெட்டை கிளிக் பண்ணும்போது இந்த வேலெட் ஆட் பண்ணுற பேஜுக்குள்ள இங்கே வந்து கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம் இருக்கும். நீங்கள் இதுலேயும் பண்ணிக்கலாம். இல்லைன்னா பே ஆன்லைன். பே ஆன்லைன் ரொம்ப ஈஸி தான். இதில் போயிட்டு எவ்வளோ அமௌண்ட், மினிமம் 50 ரூபா போட்டு, ஸோ நீங்கள் சப்போஸ் இந்த ஆஃப்லைன் பண்ண முடியலன்னா ஆன்லைனில் பண்ணுங்கள். அதே மாதிரி ஆஃப்லைனில் பண்ணுறீங்க அப்படின்னா எந்த அக்கௌண்ட்டில் பணம் போடுறீங்களோ அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் ப்ரூஃப் அனுப்புகிற மாதிரி இருக்கும். ஓகேவா? இது கொஞ்சம் அமௌண்ட் லேட்டாக ஆட் ஆகும். ஆனால் இது வந்து உடனே ஆட் ஆயிரும். நீங்கள் ஆன்லைனில் பே பண்ணும்போது என்ன ஆகும், அந்த நீங்கள் டெபாசிட் பண்ண அடுத்த செகண்ட் என்ன ஆயிரும், உங்கள் வேலெட்டில் ஆட் ஆயிரும். இவங்க பே ஆன்லைன் இருக்குது பார்த்தீங்கன்னா, இதை கிளிக் பண்ணுறேன். இதில் வந்து நீங்கள் கார்டு யூஸ் பண்ணிக்கலாம், அப்புறம் நெட் பேங்கிங் மூலம் பண்ணிக்கலாம், அப்புறம் வேலட் மூலமாக பண்ணிக்கலாம், யூபிஐ, ஃபோன்பே இந்த மாதிரி விஷயங்களை வச்சு நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இதில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, எனக்கு புரியல அப்படிங்கும்போது நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஆஃப்லைன் மோடில் பண்ணிக்கலாம். ஆஃப்லைன் மோடில் வந்து Google Pay, PhonePe, Paytm, UPI ID இந்த மாதிரி இருக்கும். இதில் ஒரு நம்பர் இருக்கும். ஓகேவா? ஸோ அந்த நம்பருக்கு நீங்கள் டெபாசிட் பண்ணிவிட்டு இதை நீங்கள் காப்பி பண்ணுற பட்டன் இருக்குது பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணும்போது என்ன ஆகும், அந்த நம்பர் காப்பி ஆயிரும். நீங்கள் என்ன பண்ணுங்கள், நீங்கள் அந்த நம்பருக்கு ப்ரூஃப் அனுப்பிடுங்க. அதே மாதிரி இங்கேயும் நீங்கள் என்ன பண்ணுற மாதிரி இருக்கும், ப்ரூஃப் வந்து சூஸ் பண்ணி அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? இப்போ கூகுள் பேயில் போனீங்கன்னா கூகுள் பே சூஸ் பண்ணிவிட்டு எவ்வளோ அமௌண்ட் போட்டீங்க, 50 ரூபான்னு 50 ரூபான்னு போட்டுட்டு அதில் ஒரு நம்பர் உண்டு. ஓகேவா? அந்த நம்பர் தெரிஞ்சால் போடுங்க, இல்லைன்னா சும்மா நீங்கள் டைப் பண்ணி அனுப்புங்க. பட் நீங்கள் அப்படி பண்ணும்போது மறக்காமல் நீங்கள் வாட்ஸ்அப்பில் நீங்கள் எந்த நம்பருக்கு இதில் போட்டிருக்க நம்பருக்கு என்ன பண்ணுற மாதிரி இருக்கும், ப்ரூஃபாக அனுப்புகிற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் அமௌண்ட் அனுப்பிட்டீங்கன்னா என்ன ஆகும்னா வந்து உங்கள் அக்கௌண்ட்டில் பணம் ஏறிடும். ஓகேவா? இந்த மாதிரி தான் நீங்கள் அக்கௌண்ட்டில் லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி எக்ஸாம் அட்டன் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். சந்தேகம் இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த நம்பருக்கு ஸ்க்ரீனில் தெரிஞ்ச நம்பருக்கு வாட்ஸ்அப்புக்குள்ளே கேளுங்க. நாங்கள் என்ன பண்ணுறோம், கைட் பண்ணுறோம். Thank you.